ஹாய் எவ்ரிவன், இந்த மீல் மேக்கரை வச்சு இந்த வெஜ் ப்ரான்ன்றதை நானே மேக் பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேங்க. ஆக்சுவலாக இந்த ரெசிபி கொஞ்சம் சொதப்பலாக ஆயிடுச்சு தான். ஆனாலும் இதை நான் எப்படி மேனேஜ் பண்ண அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் போராக இருந்தாலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வாங்க, அதுக்கு மீல் மேக்கரை வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேவையான மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு மாவு ரெடி பண்ணேன். கொஞ்சமாக மாவு, மைதா மாவு சேர்த்து உப்பு தண்ணி கலந்து இந்த மாவை திரட்டிக்கிட்டேன். மோமோஸ் போடுற மாதிரியே அதை நல்லா தின் லேயராக பண்ணணும். எந்த அளவுக்கு தின்னாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் மீல் மேக்கர் ஸ்டஃபிங் இருக்கு இல்லையா, அதை வச்சு அப்படியே பைண்ட் பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் இதை வேக வைக்கலான்னு கொதிக்கிற சுட தண்ணியில் நான் மேக் பண்ண அந்த வெஜ் ப்ரானை வந்து அப்படியே போட்டேன். அது என்ன ஆச்சுன்னா திரிஞ்சு போக ஆரம்பிச்சிச்சு. திரிஞ்சுனா எல்லாமே வந்து தனியாக, அந்த ஸ்கின் தனியாக, அந்த ஸ்டஃபிங் தனியாக வர ஆரம்பிச்சிச்சு. இது சரி வராது சொல்லிட்டு இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுதான் கரெக்டு, அதுதான் சரியானதும் கூட. அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு மசாலாக்கள், அதாவது கபாப் மசாலா இருக்கு இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் அது ஆக்சுவலாக அது வெஜ் ப்ரான் மாதிரி வராமல் மீல் மேக்கரோட மோமோஸ் மாதிரி வந்துச்சு. அதுவும் நல்லா தான் இருந்தது. இன்னொரு விஷயங்க, ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேங்க. அதில் தன்னோட மாமியார் கிட்ட ஒரு குழம்பு செய்யணும்னா மருமகள்கள் என்னென்ன பண்ணணும் அவங்க கிட்ட கேட்டு செய்யும்போது அந்த குழம்பு ரொம்ப ருசியாக வருதுன்னு மாமியார்கள் ரொம்ப பெருமை பேசிக்குவாங்க. அவங்க பிள்ளை வந்து சாப்பிட்டுட்டு குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னும் பொழுது, மருமக எல்லாத்தோட அளவையும் என்கிட்ட கேட்டு சமைச்சனால தான் இன்னைக்கு ரொம்ப ருசியாக வந்திருக்கு சாப்பாடு அப்படின்னு தன்னை பெருமை பேசிக்குவாங்க. அப்படியே அந்த ரீல்ஸில் வர்றது எந்த அளவுக்கு உண்மையோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட சமையலில் எங்கள் அம்மா நான் செய்கிற குழம்புல உப்பு கரெக்டாக இருக்குது, கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கான்னு எங்கள் அம்மா பார்த்து சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு திருப்தியாகவும் என் குழம்பு ரொம்ப சூப்பராகவும் வரும். யாருக்கெல்லாம் இப்படி இருந்திருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye. Subscribe my channel.